Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உங்கள் அவமானம் தொடர்வதில்லை. ஆமென். உங்கள் புலம்பல கர்த்தர் கேட்டிருக்காருங்க. எத்தனை நாளைக்கு நான் அவமானப்பட்டே நிக்கிறது, எத்தனை நாளைக்கு நான் தலை குனிந்தே நிக்கிறது, எத்தனை நாளைக்கு இந்த கூனி குறுக்கப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லி யோசிச்சு ஜெபித்துக் கொண்டிருக்க கண்ணீரை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்காருங்க. கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால கொல்றதுக்காக குழியில போடப்பட்டான், நிர்வாணமா விற்கப்பட்டான். போய் போத்திபா வீட்டுல போய் அங்க ஒரு பாவத்துக்காக, செய்யாத பாவத்துக்காக போய் சிறைச்சாலை அனுப்பப்பட்டான். அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு நிந்தனைகள். ஆனா நாள் ஒன்று வந்தது, தேசத்துக்கே அதிபதியாக கர்த்தர் மாற்றினார் இல்லையா? தாவீது சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து அபிஷேகம் பண்ண வரும்போது அவங்க அப்பாவுக்கு அப்படி ஒரு பையன் இருக்கிறது ஞாபகம் இல்லை. ஆமாமா இன்னொருத்தன் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞாபகமே வருது. அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு நிந்தனைகள், குடும்பத்தால வெறுக்கப்பட்டு எல்லா இடத்துலயும் வெக்கப்பட்ட சூழ்நிலையும் கர்த்தர் அவனின் தேசத்துக்கே சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவா உயர்த்தலையா? இன்னைக்கு உங்க வாழ்க்கை மாறும், உங்க நிந்தனைகள் மாறும். அவமானப்பட்ட அவங்க எல்லா இடத்துலயும் கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவாரு, நிச்சயமா ஆசீர்வதிப்பாருங்க. இனிமே நீங்க அவங்க பட்ட அவமானம் தொடர்வதில்லை. இன்று கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டு நின்னீங்களோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ, எங்கெல்லாம் வெக்கப்பட்டு நின்னீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் தலை உயர்த்தி யாரெல்லாம் அவங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க உங்க தேடி வந்து நீங்க அவங்களை போஷிக்குமே ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போறாங்க. விசுவாசத்தோடு காத்திருங்க. உங்க கண்ணீருக்கு ஒரு பதில் வந்து விட்டது. இன்றையிலிருந்து உங்க அவமானம் உங்களை விட்டு விலகி போகிறது. உங்கள் அவமானம் தொடர்வதில்லைன்னு சொல்லிட்டு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோடு ஆமென் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.